மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் 70,000 ஏக்கரில் உளுந்து மற்றும் பச்சைப்பயிறு சாகுபடி செய்யப்பட்டது. தற்பொழுது இந்த பயிர்கள் அறுவடை செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மத்திய அரசு பச்சை பயிறு குவிண்டாலுக்கு 8682 ரூபாய் விலை நிர்ணயம் செய்துள்ளது. இந்த நிலையில் தனியார் சார்பில் குவிண்டாலுக்கு 7200 மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. விவசாயிகளிடம் கொள்முதல் செய்வதற்காக மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, செம்பனார்கோவில் ஆகிய 4 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பச்சை பயிறு கொள்முதல் செய்யும் பணியை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் துவங்கி வைத்தார். இந்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் 375 டன் பச்சைப்பயிறு கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விலை வீழ்ச்சி தடுக்கப்படும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்ட அரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர் நாள் கூட்டம் 7/5/2025 அன்று நடைபெறவுள்ளது. எனவே இந்த சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் தங்களது தேவைகளை மனுவாக அளித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் HS Srikanth தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் அமைந்துள்ள வரலாற்று சின்னமான டேனிஷ் கோட்டை தொல்லியல் துறையின் அகழ் வைப்பகமாகவும் உள்ளது. இங்கு நாள்தோறும் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இருந்து வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அகழ் வைப்பகத்தில் உள்ள புராதன வரலாற்று சின்னங்கள் மற்றும் பண்டைய கால சுவடுகள் பார்வையிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஆண்டுதோறும் உலக மரபு தின விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி ஒரு வார காலம் உலக மரபு தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த 7 நாட்களும் பொதுமக்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் டேனிஷ் கோட்டை மற்றும் தொல்லியல் அகழ் வைப்பகத்தை கட்டணமின்றி இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். இதன் மூலம் தொல்லியல் கல்வெட்டுகள் குறித்து அறிந்து கொள்வதோடு பாதுகாக்கப்பட்டு வரும் புராதன சின்னங்கள், பண்டைய கால வாழ்க்கை வரலாறு, நாகரிகம் குறித்து அனைவரும் அறிந்து கொள்ள பயனுள்ளதாக உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த செம்பியன் வேலங்குடியில் நீர்வளத்துறை சிறப்பு தூர்வாரும் திட்டப்பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். விநாயகக்குடி, இடமணல், வடகால் வழியாக செல்லும் போரை வாய்க்கால், பண்ணை வாய்க்கால், தெற்குவெளி வாய்க்கால் மற்றும் தனி வாய்க்கால் என 22 கிலோமீட்டர் தொலைவிற்கு ரூபாய் 24,80,000 மதிப்பீட்டில் சிறப்பு தூர்வாரும் திட்டப்பணிகளை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு கொடியசைத்து தூர்வாரும் பணிகளை துவங்கி வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து குட்கா பொருட்களை விற்பனை செய்யும் கடைகளில் அவ்வப்போது சோதனை மேற்கொள்ளப்பட்டு விற்பனை செய்பவர்கள் கைது செய்யப்பட்டும் கடைகளுக்கு சீல் வைத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரை கொண்டு அனைத்து கடைகள், நிறுவனங்கள், உணவகங்கள், அனைத்து வகையான தொழிற்சாலைகள் மற்றும் தனியார் பள்ளிகள், கல்லூரிகள் தமிழில் பெயர் பலகை வைப்பது தொடர்பாக மாவட்ட அளவிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது.
இக்குழுவினர் அனைத்து கடைகள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பள்ளிகள், கல்லூரிகள் தமிழில் பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தி 2025 மே 15ற்குள் 100% தமிழ் பெயர் பலகை வைக்கப்படுவதை உறுதி செய்ய மற்றும் தமிழில் பெயர் பலகை வைப்பதற்கு கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் தமிழ் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்கள் ஆய்வு செய்யப்பட்டு விளக்கம் கேட்கும் அறிவிப்பு வழங்கப்பட்டு அபராதம் விதிக்கப்படும். எனவே அனைத்து கடைகள், வணிக சங்கங்கள், உணவகங்கள், நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் தொழிற்சாலைகள் தங்கள் குழு உறுப்பினர்களுக்கு இந்த தகவலை தெரிவித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கி தமிழ் பெயர் பலகை வைக்க 100% அமைக்கப்படுவதை உறுதி செய்வதுடன் அபராதத்தை தவிர்க்கவும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் HS Srikanth தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் சிறுபான்மையினருக்கான கலந்துரையாடல் கூட்டம் சிறுபான்மையினர் மாநில ஆணைய தலைவர் அருண் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் 225 பயனாளிகளுக்கு 22.50 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் 6 பயனாளிகளுக்கு நலவாரிய அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. உலமா பணியாளர்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனம் வாங்க மானியம் திட்டம், உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் திட்டம் உள்ளிட்ட பொருளில் கலந்தாய்வு நடைபெற்றது. கூட்டத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்ரீகாந்த், ஆணைய துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.